Hi friends, welcome to Kolkata tamizhachi. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் எல்லோரும் ஹோட்டல் ரூம்லேருந்து கிளம்பி ரெடி ஆகிட்டோம். இப்போ போயிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், லோடு எல்லாமே வந்து சைக்கிள் ரிக்ஷாவில் வச்சு தான் தள்ளிட்டு போகிறாங்க. டோட்டோ இருக்குது, நிறைய வண்டிங்க இங்கே எல்லாமே இருக்குங்க. இங்கே இல்லாத வண்டியே இல்லை. டோட்டோ, சைக்கிள் ரிக்ஷா, சைக்கிள் ரிக்ஷாவே இன்னும் மாடிஃபை பண்ணிலாம் வச்சுருக்காங்க. அதில் அதிலலாம் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஏரியா இப்படி தாங்க இருக்குது. இங்கேயுமே துர்கை பூஜைக்கு பந்தலெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ரவுண்டானால வந்து இறக்கி விட்டுட்டாங்க. இங்கேருந்து நடந்தே கூட சில பேர் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறாங்க. பட் நாம் வந்து இந்த சைக்கிள் ரிக்ஷா எடுத்துக்க போகிறோம். அதுக்கு தான் வேலை பேசிகிட்டு இருக்கோம். இவர்கிட்ட தான் பாருங்கள், பார்க்கறதுக்கு ஆள் கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கார். இவர் எப்படி இத்தனை பேரை ஓட்டுவார் அப்படின்னு மனசுக்குள்ளே பயமாக தான் இருந்துச்சு. பட் அவர் உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியல. எவ்வளோ கூட்டம் நடந்து போகிறாங்கன்னு பாருங்கள். எங்கள் பாப்பாலாம் நடக்க மாட்டா. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி ரிக்ஷா வந்து எடுத்துக்கிட்டோம். நான் இந்த ரிக்ஷாவில் போக வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்மளை ஒரு இத்தனை பேரை உட்கார வச்சு ஒருத்தர் இழுக்கணுமா அப்படின்னு மனசுக்கு தோணுச்சு. ஆனால் எல்லோரும் என்ன சொல்லிட்டாங்க, அது அவங்களோட வாழ்வாதாரமே அதுதான், நாம் ஏறாமல் இன்னொரு ஒருத்தர் டோட்டோவில் ஏறி போனோம்னா அவங்களுக்கு நஷ்டம்தான், அதனால நம்ம ஏறி போகலாம், காசிக்கு வந்துட்டு இதையும் வந்து இந்த ரைடும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வண்டியில் ஏறிட்டோம். தெருக்கள் பாருங்கள், குட்டி குட்டி தெரு வளைஞ்சு, அதாவது அங்கங்கே திரும்புது, குட்டி குட்டி தெருவாக இருக்குது. சில இடங்கள்ல அவரால் மெரிக்க முடியலன்னா அப்படியே தள்ளிக்கிட்டேவும் போகிறாரு. அவர் அங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு கோயிலில் விடுறதுக்கு வந்து இரநூறுபா கேட்டிருந்தாரு. நாங்கள் எந்த பேரமும் பேசலை, ஏன்னா கஷ்டப்பட்டு மெரிக்கிறாங்க இல்லையா, அதனால இரநூறுபா கொடுத்துட்டோம். அடுத்தது தெருக்கள் எல்லாம் பார்த்தா சின்ன சின்ன சந்தா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ கடைகள் இருக்குங்க. நம்ம நினைப்போம் நல்லா மெயின் ரோட்டில் நிறைய கடைகள் இருக்கணும், இங்கே சின்ன சின்ன சந்து தான் போகுது. பட் ஆனால் அதில் கூட நிறைய கடைகள் இருக்குது. கடைகளுக்கு குறைவே இல்லை. எவ்வளோ பேர் இந்த மாதிரி சைக்கிள் ரிக்ஷாவில் போகிறாங்கன்னு பாருங்களேன். இது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சீட்டெல்லாம் வச்சு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அப்புறமா அவருக்கு இரநூறுபா கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அது அங்கேருந்தும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நடக்கிறதுக்கு ரெடி ஆகிக்குங்க. காசி போனாலே நடக்கணும். எவ்வளோ பழமையான வீடு இருக்குது பாருங்கள். இன்னுமே இதில் வந்து ஆட்கள் வந்து இருக்கிறாங்க, அதாவது வாழ்ந்துட்டுருக்காங்க. ரொம்ப பழமையான வீடுகள் இங்கே நிறைய பார்க்க முடியுது. ஹஸ்பண்டும் பாப்பாவும் நடந்து போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்டத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம இறங்கின இடத்துலேருந்து. ஏரியாவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஒரு மங்கி ஒன்று வச்சுருந்தாங்க, அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து இங்கே பூ வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இங்கே என்னென்னா சாமந்தி பூ, சங்குப்பூ அதாங்க வச்சுருக்காங்க. சாமந்தியில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அல்லிப்பூ வச்சுருக்காங்க, அருகம்புல், செம்பருத்தி அது எல்லாமே வச்சுருக்காங்க. நாங்களுமே ஒரு மாலை வாங்கினோம். ஒரு மாலை வந்து அந்த செட்டோட இருபது ரூபா. அது கூட வந்து நம்ம ஊரில் விலாங்காய் இருக்கும் இல்லையா, அந்த மரத்தோட இலைகள், விலாங்காய் மர இலைகளை வந்து வச்சு கொடுக்குறாங்க. ஸோ இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்.
நாங்கள் ஒரு செட்டு வாங்கினோம், ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஃபேமிலி ஒரு செட்டு வாங்கினாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு வாங்கிக்கிட்டோம். இப்போ கொடுக்கறது நமக்கான செட்டுங்க அது. அடுத்ததாக மல்லிப்பூ இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மல்லிப்பூ மாலை வந்து இருபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதனால் பாப்பாவுக்கு வைக்கலாம், மல்லிப்பூலாம் அங்கே ஜார்க்கண்ட்லலாம் கிடைக்காது அவ்வளோ ஈஸியாக. அதனால் வாங்கி ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு மல்லிப்பூ சரத்தை வந்து வச்சு விட்டேன். ஃப்ரெண்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுமே வந்து ஒரு மல்லி ஒரு மல்லிப்பூ சரம் வாங்கி அவங்களுமே வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு ரீல்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வீடியோ எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்தேன். மல்லிப்பூ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காசி விஸ்வநாதர் தாம் அப்படின்னு ஹிந்தியில் எழுதியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது கதவு. பட் ஆனால் இந்த வழியாக விடலை, விடுறதுக்கு வேறு வழி வச்சுருக்காங்க. சைடு வழியாக தான் நம்ம போக முடியும். வாங்க போகலாம். இப்போ உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தால் ஸ்வீட் வாங்கிக்கோங்க, பிரசாதம் வாங்கிக்கோங்கன்னு கூப்பிடுவாங்க. பட் போகாதீங்க. இங்கே வந்து நாங்கள் வந்திருக்கிறது கேட் நம்பர் ஒன்று. இங்கே வந்து லாக்கர் இருக்குது செருப்பெல்லாம் விடுறதுக்கு. ஸோ நம்ம செருப்பெல்லாம் கழட்டி ஒரு பை கொடுப்பாங்க, அதில் போட்டுட்டா நமக்கு ஒரு கார்டு தருவாங்க. ஃப்ரீயாக தான், இதுக்கு வந்து நம்ம எதுவும் தனியாக பே பண்ண வேண்டியதில்லை. ஸோ அதனால் இதை கொடுத்துருங்க. ஆனால் நீங்கள் பேக்கில் ஏதாச்சும் சாப்பிட்ற ஐட்டம், சானிடைசர், சோப்பு, தண்ணி எதையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. காலி ஹேண்ட்பேக்காக இருக்கணும். அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வரல, காலி ஹேண்ட்பேக்காக எடுத்துகிட்டு வரல, அதில் ஏதாச்சும் சாப்பிட்ற ஐட்டம், சானிடைசர், அது மாதிரி லிக்விட் ஐட்டம் எது இருந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கேட் நம்பர் டூவில் போனீங்கன்னா பேக்கையுமே சேர்த்து வாங்கிக்குவாங்க. கேட் நம்பர் ஒனில் வந்து பேக்கை வச்சுக்கிறதுக்கான எந்த இதுவும் கிடையாது. ஸோ அதனால் கேட் நம்பர் டூ வழியாக போகிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. இங்கே வந்து ஃபோனையும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு லாக்கரில் வச்சுட்டு நம்ம போகலாம். ஃபோனுக்குன்னு தனி லாக்கர் இருக்குது. தங்க கொடி தெரியுது பாருங்கள், அதுதான் கோயில் கோபுரம். உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல, ஃபோனை தான் வாங்கிட்டாங்க இல்லையா. ஸோ அதெல்லாமே பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். இங்கே நிறைய சைக்கிள் ரிக்ஷா அதெல்லாம் போகுது பாருங்கள். சைக்கிள் ரிக்ஷாவில் வந்து இறங்குறாங்க பாருங்கள். இன்னும் கூட இது மாதிரி நிறைய பழைய சைக்கிள் ரிக்ஷா இருக்குது. நாங்கள் கழுத்தில் போட்டிருக்க எருக்க மாலைலாம் கோயிலில் கொடுத்தது தான். கோயில் பக்கத்துலேயே அன்னபூர்ணி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கேயுமே போயிட்டு வாங்க. இப்போது கிளம்பிட்டோம் நாங்கள். முன்னாடி பாருங்கள் சைக்கிள் ரிக்ஷா போதா. இந்த மாதிரி சைக்கிள் ரிக்ஷாவில் நீங்கள் போயிருக்கீங்களா? நம்ம ஊரில் இன்னும் கூட இருக்கா? நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சைக்கிள் ரிக்ஷா இருக்குங்க. இது இன்னொரு ஒரு டைப். இந்த டைப் ரிக்ஷாவில் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். இதில் நாலஞ்சு பேரை உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்கள். நாங்கள் சாமியெல்லாம் கும்பிடுற வரைக்கும் அப்படி ஒரு வெயிலுங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரோம், அவ்வளோ காற்று மழை. அந்த அவரோட துணி பறக்கிறதே பாருங்களேன், அவ்வளோ காற்று அடிச்சுக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டே சில்லுன்னு மாறிடுச்சு. ஹாப்பியாக எல்லோரும் ரூமுக்கு கிளம்பிட்டோம். சைக்கிள் ரிக்ஷாவில் தான் நாங்கள் இன் இப்போவும் போயிட்டுருக்கோம். இரநூறுபா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வீடுலாம் பாருங்களேன், எவ்வளோ பழமையான வீடு. அந்த வீட்டில் இன்னும் கூட நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க, வாழறாங்க. பார்க்கவே ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சின்ன சின்ன தூணாக இருக்குது, ரொம்ப பழைய பழைய வீடுகளாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடு கூட பாருங்களேன், எவ்வளோ ரொம்ப பழைய பழைய காலத்து வீடு. அதில் இன்னும் கூட கீழே கடைகள் இருக்குது, மேலே வந்து வீட்டில் நிறைய பேர் வந்து குடியிருக்கிறாங்க. ஸோ வந்துட்டோம். இப்போ எதிர்க்க நிற்கிது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அங்கேருந்து கிளம்பி இப்போ ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஹோட்டலில் ரெஃப்ரெஷ் ஆகி மறுபடியும் ஈவினிங் கிளம்பியாச்சு.
நாங்கள் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நாங்கள் இரநூறுபா முந்நூறுபான்னு கொடுத்து சைக்கிள் ரிக்ஷாவில் போனோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வரும்போதே ஒரு ஆட்டோவை பிடிச்சிருங்க. ஒரு நாள் முழுக்க எவ்வளோ வாடகைன்னு பேசிடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரரூபா கொடுத்தோன்னா அவங்க எல்லா இடத்தையும் சுத் சுற்றி காட்டிடுவாங்க. எங்களுக்கு வந்து நிறைய டைம் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த மாதிரி சைக்கிள் ரிக்ஷாவில் போகிறது, கொஞ்சம் தூரம் நடந்து போகிறது, அந்த மாதிரி டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம். இந்த நாளே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. காலையில் விஸ்வநாதர் கோயிலை பார்த்தோம், அவ்வளோதான். அதுக்குள்ளேயே நாங்கள் டயர்டாயிட்டோம். டயர்டாகி ரூமுக்கு வந்து தூங்கி எழுந்துச்சி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி போல் தான் நாங்கள் ரூமை விட்டே கிளம்புனோம். ஸோ அதனால் அந்த நாள் வந்து வீணாக போயிடுச்சு. இப்போ வந்து ஆர்த்தி, கங்கா ஆர்த்தி பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இங்கே துர்கா பூஜைன்றதால சைக்கிள் ரிக்ஷா கூட சரியாக போக முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். வழியை திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் சைக்கிள் ரிக்ஷா பாருங்கள் போது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன சைக்கிள் ரிக்ஷா கூட இருக்குது. ஸோ டோட்டோவும் இருக்குது. இங்கே இல்லாததே இல்லைங்க, எல்லா type of cycle rickshaw, toto, auto எல்லாம் இருக்குது. அவ்வளோ மக்கள் வந்து போகிற இடம் இல்லையா, டூரிஸ்ட் ஸ்பாட், அதனால நிறைய ரிக்ஷா அதெல்லாமே கிடைக்கிது. இருந்தாலும் நீங்கள் ஆட்டோ ஹையர் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், துர்கா பூஜைக்கு லைட்டிங்ஸ் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. நான் போகிற இடத்துலலாம் லைட்டிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் டோட்டோவில் தான் வந்தோம். வந்த இடத்துல வந்து ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. துர்கா பூஜைக்கு எவ்வளோ கூட்டம் நம்மளை கிராஸ் பண்ணி போகுதுன்னு பாருங்கள். அதனால பிளாக் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ நாங்கள் நடந்தே தான் போகிறோம். எல்லா இடத்துலையும் துர்கை பூஜை பந்தலுக்கான பந்தல் போட்டிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு கூட்டம் வர்றதால பிளாக் ஆகிடுச்சு. நான் ஒவ்வொரு இடத்துலையும் லைட்டிங்ஸு அது எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, தள்ளிக்கிட்டே போகிறாங்க சைக்கிள் ரிக்ஷாவில். வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குன்ட்டு அவர் தள்ளிட்டு போகிறாரு. போகலாம் வாங்க அப்படியே. நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து பார்த்தோம், அப்புறம் எங்களால் நடக்க முடியல. அதனால சரின்ட்டு காலையில் இவர்கிட்ட தான் சைக்கிள் ரிக்ஷாவில் போனோம். அதனால அவரையே பிடிச்சிட்டோம். பட் ஆனால் இப்போ வந்து தூரம் ஜாஸ்தி, முந்நூறுரூபா கேட்டிருக்காரு. முந்நூறுரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ மெரிச்சிட்டு கிளம்புறாரு பாருங்க. நம்ம முன்னாடி போகுது இல்லையா, அது மாதிரி ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் தான் நாம் இப்போ போயிட்டுருக்கோம். முன்னாடி தெரியுது பாருங்கள் சைக்கிள் ரிக்ஷா. இது போது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சைக்கிள் ரிக்ஷாவில் தான் போகிறோம்.
இங்கே பார்க்கறதுக்கு இந்த சைக்கிள் ரிக்ஷா எப்படி இருக்குது, இது புதுசாக இருக்கா, இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைட்டிங்ஸை நோட் பண்ணுங்கள், லைட்டிங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பார்க்க ரெண்டு கண்ணு பத்தலைங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு துர்கா பூஜா. நான் வெஸ்ட் பெங்காலில் தான் துர்கா பூஜா ஃபேமஸ்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் உத்தரப்பிரதேசத்தில் பனாரஸில் இவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இங்கே பார்த்தீங்களா, துர்கை பூஜைக்கான பந்தல் தான் இது. எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு குகை மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸ் அப்படி தான் இருந்துச்சு. யாருக்கெல்லாம் உள்ள துர்காம்மா கொஞ்சம் தெரிஞ்சாங்க, கும்பிட்டுக்கிட்டே அப்படியே கிளம்பிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துர்கை பூஜைக்காக மேலா போட்டிருக்காங்க. ஸோ அதனால இந்த மேலா வரைக்கும் தான் வண்டி போகும். நிறைய பேர் இந்த சைக்கிள் ரிக்ஷாவை சூஸ் பண்ணி தான் போகிறாங்க. ஏன்னா இங்கே வந்தால் இது ஒரு புது அனுபவமாக இருக்கும், இதில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் போகிறாங்க. நமக்கு முன்னாடி எத்தனை டூரிஸ்ட் போயிட்டுருக்காங்கன்னு பாருங்களேன். அப்புறம் லைட்டிங்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்குங்க லைட்டிங்ஸு, சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த லைட்டிங்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரு முழுக்க வந்து இந்த மாதிரி லைட்டிங்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இங்கே காசி வந்தால் இந்த சைக்கிள் ரிக்ஷா ட்ரை பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். அடுத்து நம்மளை வந்து இந்த சர்ச்சுக்கிட்டே இறக்கி விட்டுட்டாங்க. இதுக்கு மேலே வந்து வண்டி போகாது, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம இங்கேருந்து நடந்து தான் போனோம். ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காரு. அதனால முந்நூறுரூபா கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஏரியா வந்து நல்லா நிறைய பெரிய பெரிய ஹோட்டல், அப்புறம் துணிக்கடை எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கூட நல்லா பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ கடைகள் இருக்குது. கொஞ்சம் ஹைஃபையான கடையை விட்டுட்டு சின்ன சின்ன கடைகளில் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சர்ச்சிலேருந்து இறங்கி நேராக நடந்து போங்க. அதாவது கங்கை ஆர்த்தி வந்து பார்க்கறதுக்கு போகலாம். ஆறரைக்குள்ளே போயிடுங்க. ஏன்னா ஆறரைக்கு வந்து கங்கை ஆர்த்தி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஏழு பத்து ஏழு இருபதுக்கு எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ அதனால் கரெக்டான டைமிங்க்கு போயிடுங்க. நம்ம ஆல்மோஸ்ட் கங்கை ஆர்த்தி பார்க்குறதுக்கு வந்துட்டோம். கங்கை நதிக்கிட்ட இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் வந்து பூவு, அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே விற்றுட்ருப்பாங்க. இங்கேயே வாங்கிடுங்க, பத்து ரூபா தான். நம்ம கங்கை ஆர்த்தி பார்க்க போகிற இடத்துல இருபது ரூபான்னு விற்கிறாங்க. ஸோ இந்த குட்டி பையன்கிட்ட கேட்டிருந்தோம், இது பத்து ரூபா தான். பூவு, அருகம்புல், விளக்கு, அதாவது மெழுகில் செஞ்ச விளக்கு அதெல்லாமே இருக்குது. பத்து ரூபா கொடுத்து தாராளமாக வாங்கலாம். வாங்கி கங்கை நதியில் விட்டோன்னா அவ்வளோ நல்லதுங்க. ஸோ எங்கள் பாப்பா ஒன்று வாங்கியிருக்கா, எனக்காக அவள் வாங்கினா. அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க, அவங்க ஆளுக்கு ஒரு ஒரு கப்பில் வந்து இதை வாங்கியிருந்தோம். கண்டிப்பாக மறக்காமல் வாங்கி விடுங்க.
அப்புறமா கங்கை நதிக்கு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். கூட்டம் அவ்வளோ கூட்டம் சேர்ந்துட்டாங்கங்க. ஆனால் நம்ம பயப்படவே வேண்டியதில்லை. கூப்பிடுவாங்க நிறைய பேர், வாங்க போட்டில் உட்காந்து பாருங்கள், ஒருத்தருக்கு நூறுரூபா இரநூறுபா அப்படின்னு கூப்பிடுவாங்க. நம்பி மட்டும் போகாதீங்க, சுத்த வேஸ்ட்டு. நாம் கீழே நின்னோனாலே அழகாக கங்கை ஆரத்தி பார்க்கலாம். ஏன்னா கங்கை ஆரத்தி நடக்க போகிறது ரொம்ப ஹைட்டான இடத்துல. நம்ம எங்கே நின்று பார்த்தாலும் கங்கை ஆரத்தி நல்லாவே தெரியும். உங்களுக்கும் நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ஸோ கூப்பிடுறாங்க, நம்ம போட்டில் உட்காந்து பார்த்தா அழகாக தெரியுமா இருக்குமா அப்படின்னு நம்பி நீங்கள் போயிடாதீங்க, பணம் வேஸ்ட்டு தான். அதனால நின்னே பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப டைம்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் டைமுக்குள்ளேயே கங்கை ஆரத்தி முடிஞ்சிரும். உங்களால் நிற்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் போட்டு செலக்ட் பண்ணலாம். இப்போ வந்து சாமிக்கு வந்து கங்கை நதிக்கு வந்து ஊதுவத்தி காட்டிகிட்ருக்காங்க, அகர்பத்தி. அது காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கங்கை ஆரத்தி ஸ்டார்ட் ஆகும். கோயிலெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலர் கோயில் இருக்கு இல்லையா, இங்கேருந்து தான் ஆரத்தி, அதாவது விளக்க ரெடி பண்ணி மேலே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. விளக்கு எரியறதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த கங்கை ஆரத்தி பார்த்தது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோ காற்றடிக்குது, ஆனால் ஒரு விளக்கு கூட அணையல. அவ்வளோ அழகாக அதை கையில் பிடிச்சி இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுழட்டி சாமிக்கு காட்டும் போது அழகாக இருக்குங்க. எங்கே நின்று வேணாலும் பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் இருந்து இந்த கங்கை ஆரத்தி காட்டுறாங்க. பார்க்கும்போதே மெய் சிலிர்க்குதுங்க. யாருக்கெல்லாம் இது பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை பெஞ்சால் கூட இந்த கங்கை ஆரத்தி வந்து அணையாது. இதே எந்த ஸ்டைலில் காட்டுறாங்களோ அதே ஸ்டைலில் காட்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாமியோட சக்தியால் அது அணையாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த கங்கை ஆரத்தி முடிகிற சமயத்தில் எல்லாருமே வந்து ஒரு விளக்கு நம்ம ஏற்கனவே வாங்கியிருந்தோம் இல்லையா பத்து ரூபான்னு, ஸோ அதுதான் வாங்கி விட்டுட்டோம். நிறைய பேர் விடுறாங்கங்க. லேடிஸ் தான் விடணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ஜென்ஸுமே விடுறாங்க. உங்களோட விஷ் எதனா இருந்தால் வேண்டிக்கோங்க, அதில் விட்டுட்டு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்கள் பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டா, சரி அவளுமே வளர்ந்துட்டா, அவளுக்கும் சில விஷஸ் இருக்கும், கங்கை கங்கை தாய்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குமே அங்கே பக்கத்துலேயே வந்து விளக்கு விற்றுட்டு இருந்தாங்க. அதோட விலை வந்து இருபது ரூபா. அதாவது இப்போ நம்ம கங்கை ஆரத்தி பார்க்க வந்த கங்கை நதிக்கிட்ட விற்றுட்டு இருந்தாங்க. அதோட விலை இருபது ரூபா. ஸோ நம்ம முன்னாடி வெளியிலே வாங்கிட்டு வந்தால் பத்து ரூபா தான். அடுத்தது எங்கள் சின்ன பாப்பாவும் ஆசைப்பட்டா, அவளுக்குமே ஒன்று வாங்கி கொடுத்தோம். இருபது இருபது நாற்பது ரூபாய் ஆயிடுச்சு. எங்கள் பெரிய பாப்பாவும் இதை விட்டுட்டா பாருங்கள். ஸோ அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அது எல்லாமே நாங்கள் செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதனால அவளுக்குமே ஒரு விளக்கு வாங்கி கொடுத்தோம். நிறைய பேர் விடுறாங்க பாருங்கள். எவ்வளோ
விளக்கு வந்து விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். அவ்வளோ விளக்கு விட்டுருந்தாங்க. ஒரு ஜென்ஸுமே வந்து விட்டுருந்தாரு. அங்கே கங்கை ஆர்த்தி காட்டினாங்களே அதே மாதிரி அவருமே காட்டிட்டு ஏதாச்சும் விஷ் வச்சுருந்துருப்பார் போல். ஸோ அதை வேண்டிக்கிட்டு அவருமே வந்து கங்கை நதியில் இந்த விளக்கு வந்து விட்டார். பார்க்கவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிறைய லேடிஸ் விட்டாங்க, பட் ஜென்ஸ் விடுறது ஆச்சரியமாக இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். வந்து லெமன் சோடா வாங்கி குடித்தோம். ஆப்போசிட்டில் பார்த்தா அவ்வளோ பழமையான வீடுங்க. இன்னும் கூட இந்த வீட்டில் வந்து ஆட்கள் வந்து குடியிருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த நுணுக்கம் வீட்டில் பண்ணியிருக்க அந்த வேலைப்பாடுகள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தோம் லெமன் லெமன் சோடா. அது வாங்கி குடிச்சிட்டு இருந்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. ஒரு லெமன் சோடா இருபது ரூபா. ஆஃப் ஆஃபாக வாங்கி ரெண்டு பேருக்கும் கொடுத்துருந்தோம். அங்கேருந்து கயிறு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து ருத்ராட்சம் வாங்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அதெல்லாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. சரி நம்ம கயிறு மட்டும் வாங்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்ட்டு எல்லோ கலர் கயிறு வந்து வாங்கியிருந்தோம். பன்னெண்டு கயிறு வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கயிறு தான் வாங்கியிருந்தோம். எல்லோ கலரில் கையில் அந்த அம்மா பிடிச்சிருக்காங்க இல்லையா, அதுதான் வாங்கினோம். காசினாலே ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் இந்த குல்ஃபியும் ஒன்று. வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்ட்டு பசங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு குல்ஃபி வந்து பத்து ரூபா. ஸோ அதுதான் வாங்கியிருந்தோம்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அடுத்ததாக மொமோஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். ஒரு பிளேட் நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இங்கே எல்லாமே வெஜ்ஜு தாங்க கிடைக்கும், நான்வெஜ்லாம் எதுவும் கிடைக்காது. வெஜ் மொமோஸ் தான் வாங்கியிருந்தோம். ஃப்ரைடு மொமோஸ் வாங்கினோம், வாங்கி சாப்பிட்டோம், டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.